மக்களே, என்ன ஆனாலும் பரவாயில்ல, தக்க தக்க தக்கன்னு மின்னியே ஆகணும் நம்ம. அந்த ஒரே முடிவோட தேடி தேடி கண்டுபிடிச்சி இருக்கிற ஐந்து வகையான Ponnaanganni keerai கலெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். சண்டே நான் வாங்கின Ponnaanganni keeraiயில் ஒரு வகை. காமனாக Ponnaanganni keeraiக்கெல்லாம் பொட்டானிக்கல் நேம் வந்து ஆல்டர் நந்தேரா செசில்ஸ் அப்படிங்கிறது. தனித்தனியாக இவங்க ஒவ்வொருத்தருக்கும் என்ன பேருன்னு எனக்கும் தெரியலைங்க, ஏன்னா எனக்கே இவங்கெல்லாம் புதுசு, சரிங்களா. அப்புறம் இது ஒரு வகை, இது வந்து வேலூர் விதை திருவிழாவில் வாங்கினேன். இது ஒரு வகையான பொன்னாங்கண்ணி. அந்த இலைகளுக்கும் இந்த இலைகளுக்கும் வித்தியாசம் தெரியுதுங்களா? அப்புறம் போன வருஷம் வேலூர் விதை திருவிழாவில் ஒரிஜினல் நாட்டு பொன்னாங்கண்ணி அப்படியே தங்கத்தை விட விலை மதிக்க முடியாததுமா அப்படின்னு ஒரு வைத்தியர் கொடுத்தாரு. என்னோடய மஞ்சுமல் பாய்ஸ் தாங்க இவங்க அழிந்து போகிறக்கே காரணம். அப்புறம் ஒரே குச்சி எடுத்து ரெண்டு மூணு இடத்துல பதியம் போட்டு எப்படியோ காப்பாற்றிருக்கேன். என்னமோ தெரில, இந்த கீரை அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இலைகளையும் சாப்பிடுவானுங்க, அந்த வேரையும் சாப்பிடுவானுங்க. அடர்ந்து படர்ந்து வரும், அவங்கள்ட்டிருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு வளர்த்திட்ருக்கேன். உடம்பு தங்கம் போல் மின்னி இரும்பு மாதிரி உறுதியாகும் மாட்டார். மஞ்சுமல் பாய்ஸ் தான் அப்படி ஆகிறானுங்க. இப்போ மூணு வகையான பொன்னாங்கண்ணி பார்த்துட்டிங்களா? சரி, நம்ம ரெகுலராக கடைகளில் மார்க்கெட்ல எல்லாம் நம்ம வாங்குகிற பொன்னாங்கண்ணின்னு வாங்குகிறோம், இதை தான் வாங்குகிறோம். லைன் கீரைன்னு சொல்கிறோம். இதுலேயே இன்னொரு டார்க் கலர் இருக்குது, அது எங்கிட்ட இல்லை. இந்த ஐந்தும் தான் Ponnaanganni keerai. இந்த கீரையும் இந்த எங்கிட்ட இல்லாதது இன்னொன்று இருக்குது சொல்கிற பார்த்தீங்களா, அந்த ரெண்டும் தான் Ponnaanganni keeraiயிலே லீஸ்ட் ஹெல்த் பெனிஃபிட், அதாவது ரொம்ப கம்மியான சத்துக்கள் இருக்கிற Ponnaanganni keeraiயோட இரண்டு வகை. சாப்பிடலாம், தவறில்லை. ஃபஸ்ட்டு காமிச்ச அந்த மூன்று வகையை காட்டிலும் குறைந்த அளவு சத்துக்கள் உள்ள கீரை தான் இது. ஓரளவுக்கு தெளிவாயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்கெல்லாம் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் டீட்டெயிலாக வீடியோ எடுத்து ஒரு லாங் வீடியோவே தரேன். Happy gardening.